நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க இனம் காக்க,
நம் மொழி காக்க இனம் காக்க, மண் காக்க மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மண் காக்க மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி,
மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, மேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வனக்காவலர் வீரப்பனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
எல்லை காத்த மாவீரன்,
எல்லை காத்த மாவீரன்
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்,
வீரப்பனாருக்கு வீர வணக்கம்.
நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தமிழர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நிச்சயமாக பாலவேல், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உட்பட வேட்பாளர்கள் அனைவரும் வந்து இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தனர். இந்த நிலையில் வந்து இன்று மதியம் வந்து அதாவது கிருஷ்ணகிரி வேட்பாளர் பாஜக வேட்பாளரான நரசிம்மன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான வந்து வித்யா veerappan ஆகிய இருவரும் வந்து ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தனர். அப்பொழுது வந்து இரு கட்சியினரும் ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தனர். அந்த நிலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த நிலையில திடீரென இரு கட்சியினரும் வந்து மாறி மாறி கோஷங்களை எழுப்பினர். அதாவது குறிப்பாக வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் பாஜக சார்பில் நரசிம்மன் மற்றும் நாம் தமிழர் கட்சியில் சார்பில் வந்து வீரப்பனின் மகள் வித்யாராணி ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த இருவரும் வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த நிலையில் வந்து 5 பேர் மட்டுமே வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளே அனுமதிக்கப்படும் நிலையில் வந்து மற்றவர்களை வந்து போலீசார் 200 மீட்டருக்கு தொலைவிலேயே தடுத்து நிறுத்தினர். ஒருபுறம் பாஜகவினரும் மறுபுறம் நாம் தமிழர் கட்சியினரும் நின்றிருந்த நிலையில் திடீரென இரு தரப்பினரும் மாறி மாறி போட்டி போட்டுக் கொண்டு கோஷங்களை எழுப்பியதால் வந்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது பாஜகவினர் ஜெய் ஸ்ரீராம் எனவும் வந்து கோஷம் எழுப்பினர். நாம் தமிழர் கட்சியினர் நாம் தமிழர் எனவும் வந்து கோஷம் எழுப்பியதால் அப்பகுதியில் வந்து சூழல் வந்து ஏற்பட்டு வாக்குவாதமாக மாறினார். உடனடியாக அங்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தி கலை செய்தால் அப்பகுதியில் வந்து பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.